ஆச்சு, இது நடந்து வேடிக்கை போல இருபத்தஞ்சு வருஷம் ஓடி போயிடுது. முதல் கேஸ்லயே தோத்து போயிட்டேன். ராசி இல்லாத வக்கீலுங்கிற பேரு இந்த ஊரு பூரா பரவி உங்களுக்கு அடுத்த கேஸும் கிடைக்கல, நீங்க கோர்ட்டுக்கும் போகல, பாழா போன இந்த கவனையும் கழட்டல்ல. முதல்ல கொஞ்ச நாள் அந்த கவன் மட்டும் நாரித்து, அப்புறம் நீங்க நாரினே, அப்புறம் வீடு நாரித்து, அப்புறம் ரோடு நாரித்து, இப்ப இந்த ஏரியாவே நாடுறது. இத பாருங்க அண்ணா, நீங்க அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய கேஸ்ல ஜெயிக்க வேண்டாம்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கவனை கழட்டி கொடுங்கோ, தோச்சு கொடுத்துடுறேன். கிட்டக்க வந்தேன்னா வயத்த கொமட்டுறதுன்னா போயிட்டார். அந்த அழுக்கு போயிடுத்து, துணைக்கு இந்த அழுக்க வச்சுட்டு போயிட்டார். ம்
கண்ணா, நீ அத்திம்பேரோட மனசை புரிஞ்சுண்டியா? நீ நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும். என்ன இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ்ல தோக்கடிச்ச அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய நீ ஒரு கேஸ்ல தோக்கடிக்கணும். அத்திம்பேரோட இந்த கவனை கட்டி தூக்கி அடிக்கணும். என் ஆசையை நிறைவேற்றி வேற கண்ணா.
கண்டிப்பா அத்திம்பேர், அதுக்குத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கிறேன். பிட்டடிச்சாவது பாஸ் ஆயிடுவேன். அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி எந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் நான் ஜெயிப்பேன். இது எனக்கு இந்த காப்பி கொண்டு வந்து வச்ச எங்க அக்கா மேல சத்தியம்.
வெரி குட் கண்ணா, படி படி. ரொம்ப தடி புக்கு, பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஒன்னத்தையும் விட்டுறாத. நீ நீ ஏன்டா திருப்புற? நான் உனக்கு திருப்பி தரேன். படி படி படி, குடி குடி குடி.
டேய் பாச்சு, நான் உங்க அக்காடா, உனக்கு நான் கெடுதல் நினைக்கவே மாட்டேன்.
என்னக்கா நீ இப்படி எல்லாம் பேசுற?
உங்க அத்திம்பேரோட பேச்ச கேட்டு அவரை போலவே நீ ஏமாளி ஆயிடாதே. பட்டத்தை கையில வாங்கின கையோட நேர பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போ. நான் கண்ணம்மாவோட தம்பின்னு சொல்லு, அவர் உடனே உன்னை கண்டிப்பா ஜூனியரா சேர்த்துப்பார். கேசுக்கு கேசும் வரும், பணத்துக்கு பணமும் வரும், புகழுக்கு புகழும் வரும்.
அக்கா, அத்திம்பேர் என்ன வச்சு பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய தோக்கடிக்கணுங்கிற, நீ அவர்கிட்டயே போய் என்ன ஜூனியரா சேர சொல்றிய. நான் அத்திம்பேருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் அவருக்கு துரோகம் செய்யலாமா?
டேய், உனக்கு அத்திம்பேர் எப்படி வந்த? இந்த அக்கா இருந்தனால தானே. அந்த அக்கா கேக்குறேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சாத்த கையில எடு.
அக்கா,
எடு அண்ணா. ஆ, ஒரு நிமிஷம், இப்ப சொல்லு. பட்டம் வாங்கின கையோட
பட்டம் வாங்கின கையோட
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போய்
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி கிட்ட போய்
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
அத்திம்பேர் பேச்ச கேட்டு
அத்திம்பேர் பேச்ச கேட்டு
சீரழிஞ்சு போமாட்டேன்.
சீரழிஞ்சு போக மாட்டேன்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
அவ்வளவுதான்டா கண்ணா. இப்ப சாப்பிடு. என்னத்துக்கு பரபரன்னு முடிச்சுட்டு இருக்க? சாப்பிடு. ஆ, போட்டுக்கேன்.
கண்ணம்மா, யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாடுறேன். வாடா. என்னடி இப்படி மலைச்சு போய் நின்னுட்ட? யாருன்னு தெரியல. என் கண்ணான பாச்சுரி கருப்பு கவுனுக்குள்ள இருக்கான், அதான் உனக்கு அடையாளம் தெரியல.
நன்னா தெரியறது என் தம்பி ஆச்சே. ஒரு நிமிஷம் இருங்கோ, ஆரத்தை எடுத்துட்டு வரேன்.
அத்திம்பேர், இன்னைக்கு நான் ஒரு வக்கீல். அது நீங்க போட்ட பிச்சை அத்திம்பேர். அத்திம்பேர், எனக்கு இனிமே ஆயுசு பூரா தொழில் தொழில் தொழில், அதுதான் என் குறி. எனக்கு இனிமே சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. என் அத்திம்பேரோட கனவுகளை எல்லாம் நான் நிறைவேற்றணும்.
அந்த வேண்டாம்,
என்ன வக்கீலாக்கின அத்திம்பேரை ஆயுசு பூரா உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன் அத்திம்பேர். இப்ப எங்க முத்தம் கொடுக்க போறேன் அத்திம்பேர்?
உனக்கு முத்தம் கொடுக்க போறதில்ல. முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன். கண்ணம்மா, கண்ணம்மா, குழந்தை சொல்றதை கேட்டியாடி? என் அடிவாயத்துல இருந்து ஆனந்த கண்ணீரை வெளியில கொண்டு வராட்டி.
அழுதது போதும்னா குழந்தை உங்கள்ட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். வாயெல்லாம் பரபரன்னு துடிக்கிறது, என்னன்னு கேளுங்கோ.
எங்கடா பாச்சு?
அத்திம்பேர், அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியை நான் தோக்கடிக்கணுமோ இல்லையோ? அப்படி தோக்கடிக்கணும்னா அவரோட தொழில் நுணுக்கங்களை நான் கத்துக்கணுமோ இல்லையோ? அதுக்காக அவருக்கு கீழே நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
என்ன வெந்நீர் சாப்பிடறேளா?
அனந்தாச்சாரி கிட்ட சேர்ந்தா திறமை வரும், பணம் வரும், தொழில் வரும், பேர் வரும், புகழ் வரும் அப்படின்னு அக்கா தான் சொன்னா. நேக்கு அக்கா முக்கியமா அத்திம்பேர் முக்கியமா? நீங்களே சொல்லுங்க.
ஆர்த்தி ஆர்த்தி எடுத்து விடுறேனே.
ஆர்த்தி இல்லடி, ஆர்த்தி இல்லடி, சேப்புரத்தண்டி சேப்புரத்தண்டி சேப்புரத்தண்டி. போடா. ஏய், அன்னைக்கு அந்த லக்ஷ்மண சீதைக்காக ஒரு கோடு போட்டான். இன்னைக்கு இந்த வரதாச்சாரிய உங்க ரெண்டு பேருக்காக இந்த மரப்பு தட்டிய வைக்கிறேன். கண்ணம்மா, நீ ஒரு உண்மையான பத்தினியா இருந்தா இந்த மரப்பு தட்டிக்கு இந்த பக்கம் வராத. டேய் வளர்த்தக்கடா,
நீங்க மட்டும் வரலாமா?
டேய் வளர்த்தக்கடா, நான் வாங்கி கொடுத்த சொத்தை சாப்பிட்டு நான் வாங்கி கொடுத்த பாயில படுத்து என் கழுத்துக்கே கத்தி வச்சுட்டேல்ல, உன்னை நான் விட மாட்டேன்டா. ஒரு ஒன்னாம் கிளாஸ் பையனா பிடிக்கிறேன், அவனை வக்கீலுக்கு படிக்க வைக்கிறேன், அவனை வச்சு உன்னை தோக்கடிக்கிறேன்டா. கண்ணம்மா, நீ பத்தினியே இல்லடி.
ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எப்போ தோழிங்கெல்லாம் சிரிக்காம பொண்ணு உள்ள அனுப்புறாங்களோ அன்னைக்குதான் இந்தியாவே உருப்படும்.
லட்டு சாப்பிடுறீங்களா? என்னங்க இது, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க?
இந்த பார் நாகலட்சுமி, மூணு நாளா உங்க அப்பா என் ஒரே மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க, என் ஒரே மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அசுரத்தீனி போட்டு என் வயிற்றையே கெடுத்துட்டார். நம்மால முடியாதுமா. நானும் தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எதுக்கு இவ்வளவு ஸ்வீட்டு பால் பழம்னு வச்சு வேஸ்ட் பண்றாங்க? எவனுக்கு இதெல்லாம் சாப்பிட நேரம் இருக்கும்?
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
இந்த மாதிரி நேரத்துல எந்த புருஷன் தான் கோச்சிக்குவா? கேளு.
சொன்னதுக்கு அப்புறம் மறக்க மாட்டீங்களே?
பொண்டாட்டிங்க நீங்க படுக்கை அறையில புருஷன்கிட்ட எதை கேட்டாலும் மறுக்க மாட்டான்னு தெரிஞ்சுதானே படுக்கை அறையிலே கேக்குறீங்க. உங்களுக்கு சூலாயுதமே இந்த இடம் தானே, போட்டு சித்திரவதை பண்ணிடுவீங்களே. கேளு.
என்னங்க வந்து அப்பா உங்க போட்டோ என்கிட்ட காமிச்சதும் நீங்களே எனக்கு புருஷனா வாய்க்கணும்னு எங்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ம், ரொம்ப சந்தோஷம். அதனால
அதனால நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் கங்கணத்தோட போய் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செலுத்திட்டு செலுத்திட்டு மத்ததெல்லாம்
செலுத்திட்டு மத்ததெல்லாம் நான் என்ன
அதான் மத்ததெல்லாம்
பாருமா, நான் ஒரு பாமரன், மத்ததெல்லாம்னு சொன்னா எனக்கு புரியாது, புரியும்படியா சொல்லுமா.
ஐயா போங்க, மத்ததெல்லாம் அப்புறம் தானே வேண்டிக்கிட்டேன்.
என்ன கேட்காம நீ எப்படி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம்?
நான் முடிவெடுக்கும் போது நம்ம கல்யாணம் ஆகலையே.
அப்போ உன்னோட முடிவு என்ன கட்டுப்படுத்தாது.
வந்து நான் சொன்னா நீங்க கேப்பீங்கிற நம்பிக்கையில தான்.
ஐயோ, சென்டிமெண்டலா பிளாக்மெயில் பண்றாளே. எங்க எங்க வேற எதை கேட்க போறேன்?
என்னதுங்க?
சுவிட்ச்.
இதோ இங்க இருக்க.
ஒன்னத்தான் அணைக்க முடியல, இந்த விளக்கையாவது அணைக்கிறேன். Good night.
அப்பா, இந்த கல்யாண கலையபுரத்துல எந்த பக்கம் சுத்தி பார்த்தாலும் ஜன சமுத்திரம். இங்கதான் வசதி வந்து கொஞ்ச நாள் எல்லாம் மறந்துடும் போல இருக்குது. இந்த இடத்தோட ஒரு வசதியை கவனிச்சியா? இங்க ஒரு ஆளும் இல்ல, ஒரு அரவமும் இல்ல. ஆனா
ஐயோ, பாம்புங்க! எனக்கு எதிரில பாம்பு நிக்குது, நீங்க பாட்டுக்கு சிரிக்கிறீங்களே.
பைத்தியா பைத்தியா, நமக்கு பயம் அந்த பாம்பு கிட்ட காட்டிக்கூடாது. நாம பயந்துட்டோம் தெரிஞ்சுட்டா விஷத்தை கக்கணும். ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே. அடியே, ஒத்தையா சிரிச்சா அதுக்கு பிடிக்காது, சேர்ந்து சிரிப்போட்டு. ஐயோ ஐயோ, கோவிந்தா கோவிந்தா, சபரிமலை ஐயப்பா.
நாகப்பா, போ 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 போயிடு. நம்ம விருந்தாளிங்கதான், போ.
என்னங்க விருந்து வச்சு பாம்பே விடுறீங்க? அப்பா, இனிமே ஒரு நிமிஷம் கூட எங்களால இங்க இருக்க முடியாது. நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்.
அது இருக்கட்டும் மகனே,
அப்பா, நீங்க வேற கையை எப்படி காட்டணுமா? இறக்குங்க.
நீங்கள் இருவரும் ஒதுக்குப்புறமாக இப்படி தனியாக வந்ததின் காரணத்தை நான் அறியலாமா?
சம்மந்தி சம்பந்தம். உம்ம பையன் முகத்துல என்ன இருக்கு பாத்தீங்களா?
இரண்டு கண்கள், ஒரு மூக்கு, சில பற்கள்.
என்னை வரைந்து பாவங்களை கூறி நான் கேட்டார் அவரு. என்ன சார் இருக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல, உன் பொஞ்சாதி நெத்தியில இருக்க வேண்டிய குங்குமத்துல பாதி உன் கன்னத்துல இருக்கு. தப்பு பண்ணா நாகப்ப சும்மா விட மாட்டா, வந்துருவான்.
நாகப்பா அல்லி ஓகப்பா ஓகப்பா. அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, எங்களால இங்க இருக்க முடியாது. எந்த நேரத்துல எது வரும்னு தெரியல. நாங்க ஊருக்கு போறோம்.
<laughs> சம்பந்தி, உமது பையனை சமாதானப்படுத்தும், நான் போய் வருகிறேன். சரவணமுத்து, வரட்டுமா?